வருகின்ற ஆகஸ்ட் 6 முதல் ஆகஸ்ட் 15 வரை தினமும் சுதந்திர தின சிறப்பு பதிவுகளாக பல்வேறு சுதந்திர தின சம்பவங்கள், சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய வரலாறுகள், மறைக்கப்பட்ட பல தியாகங்கள் என்று பலவற்றை நாம் இங்கே பேச இருக்கின்றோம். வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை இந்த காணொலிக்காக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். சுதந்திர தின பதிவுகளை தொடர்ந்து கண்டும் கேட்டும் பகிர்ந்தும் மகிழ்ந்தும் வருகின்ற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து செல்வா ஸ்டுடியோவினுடைய காணொலிகளை பாருங்கள், பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் என்ற அன்பான வேண்டுகோளையும் வைத்துவிட்டு இந்த பதிவிலே முதல் இந்திய சுதந்திர போர் யாரால் ஆரம்பிக்கப்பட்டது, அது எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, முதன் முதலாக வெள்ளையர்களுக்கு எதிராக குமுறி எழுந்தவர்கள், திமிரி எழுந்தவர்கள் யார், எங்குள்ளவர்கள், அது எந்த ஆண்டு என்பதை பற்றி தான் இந்த பதிவிலே நாம் பார்க்க போகின்றோம். இந்திய வரலாற்றில் இந்திய சுதந்திர வரலாறு என்கின்ற அந்த வரலாற்றிலே அதிகாரப்பூர்வமாக 1857இல் நடந்த சிப்பாய் புரட்சி, வடக்கே நடந்த சிப்பாய் புரட்சி தான் முதல் இந்திய சுதந்திர போராட்டமாக குறிக்கப்படுகின்றது. அதுதான் வெள்ளையருக்கு எதிராக நடந்த முதல் சுதந்திர போர் என்று குறிக்கப்பட்டுள்ளது. இது எதன் அடிப்படையில் குறிக்கப்பட்டுள்ளது என்று சொன்னால், சுதந்திர போராட்டத்தினுடைய மாவீரன் வீர சாவர்கர் அவர்கள் எழுதிய எரிமலை அல்லது முதல் இந்திய சுதந்திர போராட்டம் அப்படிங்கக்கூடிய புத்தகத்தை அடிப்படையாக வைத்தும், அசோக் மேத்தா என்ற ஒரு வரலாற்று ஆசிரியருடைய இந்திய சுதந்திர வரலாறு புத்தகத்தை அடிப்படையாக வைத்தும் 1857இல் நடந்த சிப்பாய் புரட்சி தான் முதல் இந்திய சுதந்திர போராட்டம் என்று குறிக்கின்றார்கள். ஆனால் இதை கர்நாடக அரசும் கேரள அரசும் நம்முடைய தமிழ்நாடு அரசும் அன்று ஏற்றுக்கொண்டதா என்று சொன்னால் இல்லை. ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கு பல தரவுகளை அவர்கள் தருகின்றார்கள். ஹைதர் அலி, அவருடைய மகன் திப்பு சுல்தான் இவர்கள்தான் முதன் முதலில் வெள்ளையர்களை எதிர்த்து நின்றவர்கள் என்கின்ற தரவுகளையும் தகவல்களையும் தெளிவாக தருகின்றார்கள். அதுபோல 1824இலேயே கிட்டூர் சென்னம்மா போராட்டம் என்பது மிகப்பெரிய அளவில் வெள்ளையர்களை பாதித்தது, மக்களிடையே மிகப்பெரிய ஒரு சுதந்திர தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு போராட்டம் கிட்டூர் சென்னம்மாவின் போராட்டம் என்று கர்நாடகா தன்னுடைய வரலாற்று புத்தகத்திலே பதிவு செய்கின்றார்கள். ஆகவே இந்திய சுதந்திர போராட்டம் என்பது 1857இல் ஆரம்பிக்கவில்லை, அதற்கு முன்பாகவே ஆரம்பித்து விட்டது என்று கர்நாடக அரசு அவர்களுடைய பங்கினை சொல்கின்றார்கள். இங்கே கேரளாவுக்கு வந்தால் கேரளாவிலே இந்திய சுதந்திர போராட்டத்தில் கேரளாவின் பங்கு என்கின்ற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் அவர்கள் சொல்லுகின்ற கருத்து என்னவென்று சொன்னால், 1857 அல்ல, அதற்கு முன்பாகவே திருவிதாங்கூரை மையமாக வைத்து செயல்பட்ட திருவிதாங்கூர் மன்னனுடைய தளபதியாக இருந்த வேலுத்தம்பி மிக துணிச்சலோடு வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டான் என்ற தகவலை தருகின்றார்கள். பழசிராஜா, இந்த பழசிராஜா தான் முதன் முதலாக போர்ப்படை திரட்டி வெள்ளையர்களை எதிர்த்து நின்றான் என்று அதற்கான ஆண்டு தகவல்களையும் தெளிவாக தருகின்றார்கள். இதை வைத்து பார்க்கும் பொழுது கேரளா அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவங்க பதிவு செய்கின்றார்கள். இந்த இரண்டையும் ஒப்பிட்டு 1857 என்பது அதிகாரப்பூர்வமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 1800களிலிருந்து கர்நாடகாவில் குறிப்பிடப்படுகின்றது. அதற்கு கொஞ்சம் பிந்தியாக கேரளாவில் குறிப்பிடப்படுகின்றது. ஆனால் தமிழகம் குறிப்பிடுகின்ற அந்த முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரன் யார் என்று பார்த்தால் வீரபாண்டிய கட்டபொம்மன். 1792 இருந்து 9 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் அவன் வெள்ளையர்களை எதிர்த்து தீவிரமாக போர் செய்தான் என்கின்ற தகவலை அவர்கள் தருகின்றார்கள். இன்னொரு தகவலையும் தமிழகம் அறிந்து வைத்திருக்கின்றது. அழகுமுத்துக்கோன் பூலித்தேவன், நெற்கட்டுச் செவல் பூலித்தேவன் 1751 வெள்ளையர்களை எதிர்த்து தீவிரமாக இருந்தவன் பூலித்தேவன் 1751. பின்பு 1757 அழகுமுத்துக்கோன் அப்படியே வெள்ளையர்களை எதிர்த்து நின்று கடைசியில் பீரங்கியில் கட்டி வைக்கப்பட்டு உடல் சிதறடிக்கப்பட்டு தன் இறந்தவன், கொல்லப்பட்டவன் தான் அழகுமுத்துக்கோன். அத்தகைய ஒரு தியாகத்திற்கு நடந்த ஆண்டு எது என்று சொன்னால் 1757. இப்படி பார்க்கும் பொழுது இந்திய சுதந்திரம் என்பது 1857 நடந்த சிப்பாய் புரட்சி அல்ல. அதற்கு முன்பாகவே இங்கு 1804 வேலூர் புரட்சி என்ற ஒன்று புரட்சி நடைபெற்றிருக்கின்றது. அது அதனுடைய எதிரொலியாகத்தான் சிப்பாய் புரட்சி நடைபெற்று என்பதையும் அந்த புத்தகத்தில் வீர சாவர்கர் அவர்கள் ஒரு இடத்தில் குறிப்பிடுகின்றார். இந்த தகவல்களை எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது முதல் இந்திய சுதந்திர போர் என்பது தமிழகத்திலே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதுவும் நெல்லை மாவட்டத்திலே பூலித்தேவன், அழகுமுத்துக்கோன் இவர்கள்தான் முதன் முதலில் வெள்ளையர்களை எதிர்த்து நின்றார்கள். முதன் முதலில் இந்த மண்ணிற்காக தங்களுடைய உயிரை கொடுத்திருக்கின்றார்கள் என்பது தெள்ளத் தெளிவாக விளங்குகின்றது. இவர்களுக்கு அடுத்தபடியாக பாஞ்சாலங்குறிச்சி பாளையத்தினுடைய மன்னனாக இருந்த, பாளையக்காரனாக இருந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் துணிச்சலோடு தூக்கு கயிறை முத்தமிட்டு இந்த நாட்டிற்காக தன் உயிரை கொடுத்தான் என்ற வரலாற்று செய்தியையும் நாம் அறிய முடிகின்றது நண்பர்களே. ஆகவே முதல் இந்திய சுதந்திர போர் எது, அது எந்த ஆண்டு நிகழ்ந்தது என்பதை பற்றி பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டிருந்தாலும் நம்முடைய நாடு சுதந்திரம் அடைவதற்கு எத்தனையோ பேர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் தங்கள் உயிர்களை, தங்கள் குடும்பங்களை தியாகம் செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நல்ல நாளிலே அந்த தியாகிகளின் தியாகங்களை நாம் நினைவு கூர்வோம். அவர்கள் பெற்றுத்தந்த சுதந்திரத்திற்கு பேணி காப்பதற்காக நாம் ஒவ்வொருவரும் பாடுபடுவோம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.
இந்த சுதந்திரத்திற்காக போராட வேண்டிய செய்தியை மக்களுக்கு சொல்ல வேண்டுமோ அப்போதெல்லாம் முரசு அறைந்து கிராமத்து மக்களுக்கெல்லாம் அந்த செய்தியை கொண்டு சென்றார். காமராஜருடைய மந்திரி சபையிலே அங்கம் வகித்த 8 பேரில் ஒருவராக அவர் திகழ்ந்தார். சந்தேகப்பட்டு விடக்கூடாது, சந்தேகத்தின் நிழல் நம்மீது படர்ந்து விடக்கூடாது என்பதில் அவ்வளவு அக்கறையாக இருந்தார். அவருக்கொன்று வீடு கிடையாது, அவருக்கென்று வாகனம் கிடையாது, எந்த ஒரு வங்கியிலும் ஒரு கணக்கு கூட வைத்து கொண்டது கிடையாது. அவருடைய வீட்டு வாசலுக்கு எந்த வருமான வரித்துறை அதிகாரியும் சோதனையிடுவதற்காக வந்தது கிடையாது. எந்த நீதிமன்றத்தின் நீண்ட தாழ்வாரங்களில் புன்னகை தவழ அவர் நடந்தது கிடையாது. அவர் வாழ்ந்த காலத்திலே அவருக்காக கூட நாளைக்கென்று அவர் சேர்த்து வைத்தது கிடையாது.